ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் நாலாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவை கொல்றதுக்காக ஏற்கனவே ரவுடி வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. தீபா வந்து அந்த ரவுடியை வந்து கார்த்திகிட்ட காட்டி விட்ருவாங்க. கார்த்தியும் அந்த ரவுடியை வந்து பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தப்பிச்சு அந்த ரவுடி வந்து அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. ஓடி போய்த்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க, மேடம் இந்த மாதிரி வந்து தீபாவும் கார்த்தியை என்னை பார்த்துட்டாங்க மேடம், இப்போ என்ன பண்ணுறேனே தெரியலை மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, உனக்கு தேவையான அமௌண்ட் வந்து நான் கொடுத்துட்றேன், நீ யாரு கண்ணுமே படாத, இந்த சிட்டிக்குள்ளேயே இருக்காத, நீ இப்போயே கிளம்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரவுடியும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு, சரிங்க மேடம், நான் யார் கண்ணிலே படமாட்டேன் மேடம், நான் கண் காணாத தூரத்துக்கு போயிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடியும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி மீனாட்சியும் தீபாவுக்கு கோயிலில் வந்து வேண்டிக்கிடுவாங்க விளக்கு போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறமா அங்கேருந்து ரம்யா வீட்டுக்கு போகலாம், ரம்யாவோட அப்பா வைத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக பழக்கடைக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவை கொல்ல வந்த ரவுடி வந்து மீனாட்சி மேலே தெரியாமல் வந்து மோதிடுவான். அப்போ உடனே மீனாட்சி கேட்பாங்க, உனக்கு கண்ணு தெரியலை, கண்ணு தெரியாமல் வந்து ஆள் மேலே வந்து மோதுற அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியும் பதிலுக்கு வந்து மீனாட்சி வந்து ரொம்பவே திட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து மீனாட்சி அடிக்கிறதுக்கு கையெல்லாம் வாங்கிடுவான். இதை பார்த்துட்டு மீனாட்சி வந்து செமையாக கடுப்பாயிருவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, இவனை எல்லாம் மொதல் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், அப்போ தான் இவெல்லாம் திருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸ் சரவணா இருக்காங்கல்ல போலீஸ், அவங்களாம் அந்த நேரத்தில் வந்துருவாங்க. அப்போ உடனே கார்த்தியோட ஃப்ரெண்ட் சரவணா போலீஸ் வந்து அந்த ரவுடியை பிடிச்சி, டே நீ யாருடா, நீ எதுக்காட இவங்கள்ட்ட தேவையில்லாமல் உம்பளுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து ரொம்பவே நடிப்பான் அந்த இடத்துல. சாரி சார், நான் தெரியாமல் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் சும்மா தான் சார் உங்கள்கிட்ட பேசுகிறேன், இந்த மேடம் தான் தேவையில்லாமல் நான் ஏற்று ஏற்று பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து, சார் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொன்னதோட போலீஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக கையை வாங்குவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி கையில் வச்சிருந்த கத்தி வந்து கீழே விழுந்துரும். அதை பார்த்துட்டு அபிராமி மீனாட்சி ரெண்டு பேருமே செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து சரவணா வந்து அந்த ரவுடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரவுடி வந்து சரவணாவோட கையை தட்டி விட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவான். அப்போ உடனே அபிராமி பார்த்துட்டு மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க, இதை எல்லாத்தையுமே சரவணா வந்து பார்த்துக்கிடுவான், வா நம்ம மொத்தம் ரம்யா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு அபிராமியும் மீனாட்சியும் அங்கேருந்து ரம்யா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரவணா வந்து அந்த ரவுடியை வந்து நீ எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரவுடியும் சரவணா கண்ணில் படாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து சரவணா கண்ணில் மண்ணை தூவிட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டு நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன நீ பைத்தியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே இந்த பையன் சொல்லுவாங்க, நான் வந்து வர வழியில் வந்து அபிராமி கிட்டேயும் மீனாட்சி கிட்டேயும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டேன், கார்த்தியோட ஃப்ரெண்டு சரவணா இருக்காங்களே போலீஸ், அவங்க வந்து என்னை விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து ரொம்பவே திட்டுவாங்க, உன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை உருப்படியாக நீ செய்ய மாட்டியா, உனக்கு எதுக்கு நான் பணம் கொடுத்தேன், நீ வந்து இந்த சிட்டியை விட்டே போகணும் தானே பணம் கொடுத்தேன், அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாமல் இந்த சிட்டிக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்ணா பண்ணான்னு அந்த ரவுடியை வந்து ரம்யா வந்து திட்டுவாங்க. அப்போ உடனே அந்த ரவுடி சொல்லுவாங்க, மேடம் நான் ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டேன் மேடம், தட்டு தவறி போலீஸ் வந்து என்னை பிடிச்சிட்டாங்கன்னா என்னை எப்படியாவது வந்து நீங்கள் ஜாமீனில் எடுத்துருங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, நீ எந்த இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து அந்த இடத்தோட அட்ரஸ் வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஃப்ரெண்டு சரவணா வந்து அந்த ரவுடி வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே அந்த ரவுடி வந்து ஃபோனில் வந்து ரம்யா கிட்ட, மேடம் அந்த போலீஸ் வந்து என்னை பார்த்துட்டாங்க மேடம், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அலறி அடிச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டரும் ஒரு வழியாக வந்து அந்த ரவுடி வந்து மடக்கி பிடிச்சிருவாங்க. அப்போ உடனே அந்த ரவுடி சொல்லுவாங்க, சார் சார் நான் எந்த தப்பும் பண்ணலை சார், என்னை எப்படியாவது விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் கேட்பாங்க, எந்த தப்பும் பண்ணலைன்னா நீ எதுக்குடா ஓடுற அப்படின்னு. பையில வந்து கத்தியெல்லாம் வச்சிருக்கேன், நான் வேறு என்னென்னடா வச்சிருக்கேன் எல்லாத்தையும் வெளியிடுறா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே அந்த ரவுடி சொல்லுவாங்க, சார் நான் வேறு ஒன்றுமே வச்சில்ல சார், கத்தி மட்டும் தான் வச்சிருந்தேன் அப்படின்னு அவன் உண்மையை ஒத்துக்கிடுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா கொடுத்த பணத்தையுமே போலீஸ் எடுத்து அவன் கொடுத்துருவான். அப்போ உடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, என்னடா நீ பணமும் வச்சிருக்கிற கத்தியும் வச்சிருக்க, உன்னை பார்த்தாலே ரொம்ப டவுட்டாக இருக்குது, நீ வா மொதல் ஸ்டேஷனுக்கு போய் உன்னை மொதல் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ரவுடி வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த ரவுடி வந்து அடி அடின்னு அடிப்பாங்க சரவணா. அப்போ உடனே அவன் சொல்லுவான், சார் இது என்னோட பணம் தான் சார், கத்தி வந்து நான் பாதுகாப்புக்கு தான் சார் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து நீ இதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறேன், என்னை பார்த்தா எனக்கு காதில் பூ வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை வந்து செமையாக வெளு வெளுன்னு வெளுத்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் சரவணனை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து கார்த்திகை பார்த்துட்டு அந்த ரவுடி வந்து ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு ஒளிஞ்சிக்கிடுவான் அவன். அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க சரவணாவை பார்த்து, நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அதுக்கு உடனே சரவணா சொல்லுவாங்க, நீ என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் என்கிட்ட கேளு கார்த்தி, நான் எதா இருந்தாலுமே பண்ணுறேன். அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க சரவணா கிட்ட, சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பொண்டாட்டி வந்து மார்க்கெட் போயிருந்தா காய்கறி வாங்குறதுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னா ரவுடி வந்து தீபா வந்து கத்தியால் குத்த வந்தான். அந்த ரவுடியையும் நான் தீபா வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு வரும்போது தீபா வந்து எனக்கு அடையாளம் காட்டி விட்டான். அந்த ரவுடி வந்து பிடிக்கலாம்னு போனேன். அவன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு போய்த்தான். அது மட்டும் இல்லை சார், தீபாவுக்கு வந்து ஜூஸில் ஏதோ டேப்லெட் ஒன்று கலந்து கொடுத்துருக்காங்க, அதே நீங்கள் தான் சார் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அந்த ஜூஸை வந்து லேபுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக. அந்த ரிப்போர்ட் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் கையில் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் தான் சார் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்லுவாங்க, எங்கள் அண்ணி மேலே ஐஸ்வர்யா மேலேயும் எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு பொண்ணு ஒருத்தி வந்திருக்கா ரியான்னு, அவன் மேலேயும் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் சார் எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, இன்றைக்கி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தான் தெரியாத சார் அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அபிராமி கூடயும் மீனாட்சி கூடயும் ரவுடி ஒருத்தன் வந்து கலாட்டா பண்ணான்னு அது எல்லா விஷயத்தையுமே வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ காலையில் நடந்த இந்த பிரச்சனைக்கும் தீபாவோட பிரச்சனைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தோணுது, நீங்கள் வேணால் அந்த ரவுடி வந்து அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்னு கார்த்திக் வந்து இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, அந்த ரவுடி எங்கே சார் இருக்கான் அப்படின்னு. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, இந்த ஜெயிலில் தான் இருக்கான் பாருங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அந்த ரவுடியை பார்க்கறதுக்காக வருவாங்க. அவன் பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்சிக்கிட்டே உட்காந்துருப்பான். அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து டே நிமிந்து பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அவனை பார்த்துருவாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா சொன்ன ஆள் இவன் தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க அந்த ரவுடியை பார்த்து, நீ என்னமோ யோகிக்க மாதிரி பேசுனேன், இப்போ என்னடா தீபாவே நீ கத்தியால் குத்த வந்திருக்கியாம்ல அப்படின்னு கேட்டதோட அதுக்கு உடனே அந்த ரவுடி சொல்லுவான், சார் நான் சும்மா தான் சார் கத்தியை வச்சுக்கிட்டு மிரட்டினேன், அந்த மேடம் தான் வந்து தேவையில்லாமல் என் மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி வந்து அந்த இடத்துல வந்து சமாளிப்பான். அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, சரி தீபா மேலே தான் நீ தெரியாமல் கத்தியால் குத்த வந்து அப்புறம் எதுக்கு என் அண்ணி மேலே வந்து மோதினேன் சார், இது எல்லாமே தெரிஞ்சு பண்ண மாதிரி தான் இருக்குது, நீங்கள் எதுக்கு அவனை நல்லாவே விசாரிங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் டே நீ எல்லா உண்மையும் சொல்றியா இல்லை யாமத்தில் விசாரிக்கவாடா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துருவாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து செம்மையா ஷாக் ஆயிடுவாங்க. ரம்யா எதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க அப்படின்னு நினச்சி கார்த்திக் உடனே அங்கேருந்து போய் ரம்யா பார்த்து என்ன மேடம் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லை நான் வர வழியில வந்து ஒரு ரவுடி வந்து என்ன கத்தியால குத்த வந்தான், அதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னதோட இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, இதோ லாக்கப்பில் இருக்கானே அவனான்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியும் கண்ணை காட்டுவான், ரம்யாவுமே கண்ணை காட்டுவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, அந்த ரவுடி தான் என்னை வந்து கத்தியால் குத்த வந்தான் அப்படின்னு. இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா அவனை வந்து கண்ணா பண்ணு திட்டுவாங்க. அப்போ எல்லாரையுமே நீ கத்தியால் குத்துறதான் வேலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு திட்டுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிளேட்டையே அப்படியே மாற்றி போட்டுருவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, இப்போ மட்டும் நம்ம வந்து இவனை ஜாமீன் எடுத்தோம் கார்த்தி வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான், நம்ம தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு. அதனால வந்து இப்போதைக்கு இவனை மாட்டி விடுறதான் நல்லது அப்படின்ட்டு அவனை கண்ணடிச்சு அந்த ரவுடியவே ரம்யா வந்து மாட்டி விட்டுருவாங்க அந்த இடத்துல. உடனே ரம்யா கேட்பாங்க கார்த்தியை பார்த்து, கார்த்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எதுக்காக ஸ்டேஷன் வந்திருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, இல்லை மேடம் நான் சும்மா தான் வந்தேன், அங்கே ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரிங்க கார்த்தி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க கார்த்திக்கிட்ட, இவனுக்கு வேலை வந்து கத்தியை காட்டி எல்லாருக்கிட்டையுமே மிரட்டி வழிப்பறி பண்ணுறதான் பிறகு இவனை வந்து நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி, நீங்கள் மொதல் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தியும் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி மீனாட்சியை நேராக ரம்யா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, இதான் ரம்யா வீடு அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, இதான் அம்மு வீடு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரம்யா வீட்டில் இருந்துக்கிட்டு கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்தி நான் அம்மா பேசுகிறேன்ப்பா, நீ தீபாவுக்காக இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பற்றி விளக்கப்பட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்தி கேட்பாங்க, என்னம்மா திடீர்னு என்ன போக சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா கார்த்தி, தீபா வந்து விளக்கு போட்டதா வேண்டியிருந்தா அதனால நான் போகலான்னு பார்த்தேன். ஏன்னா தீபாவுக்கு தான் உடம்பு சரியில்லையில, நான் போனால் அந்த ஐயர் சொல்கிறாங்க நீங்கள் பண்ணுறதை விட அந்த பொண்ணோட புருஷன் பண்ணனா பலன் வந்து ரொம்பவே அதிகரிக்கும், அதனால தான்ப்பா நான் உன்னை வந்து கோயிலுக்கு போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தியும் சரிம்மா அப்போனா நான் கண்டிப்பாக தீபாவுக்காக போய் விளக்கு போட்டுட்டு வரமா அப்படின்னு கார்த்தியும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி மீனாட்சி நேராக ரம்யா வீட்டுக்குள்ளே போவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட வேலைக்காரி வந்து, அம்மா என்ன வரலாமா, லேட்டாக தான் வருவாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு போய் குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி கேட்பாங்க மீனாட்சி கிட்ட, என்னம்மா அம்மாவோட அப்பா இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, அதாம்மா தெரியல இருக்காங்களா என்னன்னு. மீனாட்சியும் அபிராமியும் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் டக்குன்னு ரம்யா வந்துடுவாங்க. வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, நீங்கள் திடீர்னு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாண்டி, என்ன விஷயம் ஆண்டி நீங்கள் திடீர்னு வந்திருக்கீங்க? அதுக்கு உடனே அபிராமி சொல்லுவாங்க, இல்லைம்மா உங்கள் அப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லையா, அதனால தான் நான் உங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு போகலாம்னு வந்தம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரம்யா கேட்பாங்க, நீங்கள் எதுக்கு ஆண்டி தேவையில்லாமல் அலைஞ்சிக்கிட்டுலாம் இருக்கீங்க, உங்களுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, ஆண்டி அப்பா வந்து மேலே வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க ஆண்டி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியும் மீனாட்சியும் நேராக ரம்யாவோட அப்பா பார்க்கறதுக்காக மாடிக்கு போவாங்க. ரம்யா வந்து உடனே அவங்க அப்பா கிட்ட வந்து அபிராமியையும் மீனாட்சியும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, அம்மா வந்து என்ன ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறா, எனக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரியே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு அம்மா வந்து என்ன சூப்பராக பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி மீனாட்சியும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, தீபா பார்த்ததுக்கு அப்புறம் தான் அம்மு மூஞ்சில வந்து நிறைய மாற்றம் வந்திருக்குது. அம்மு வந்து கம்பெனிலையுமே எல்லாருக்கிட்டையுமே நண்பா நடந்துக்கிறா, வீட்லேயுமே எல்லா வேலையுமே பார்க்குறா. ஆனால் சொல்ல போனால் முன்னாடி உள்ள அம்மு மாதிரி இல்லை, இப்போ வந்து ரொம்பவே மாறிட்டா, இப்போ தான் அம்மு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்லுவாங்க ரம்யாவோட அப்பா கிட்ட, நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக அவசியம் வரணும், ரம்யாவுமே எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம், என்னோட பொண்ணை வந்து இந்த நிலைமைக்கு நீங்கள் மாற்றி வச்சிருக்கீங்க, அதனால உங்கள் குடும்பத்தை வந்து நான் பார்க்க வந்து கண்டிப்பாக வரமா, என்னோட உடம்பு மட்டும் சரியாகட்டும், நான் கண்டிப்பாக வரமா அப்படின்னு அபிராமி கிட்ட வந்து ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து அபிராமியை பார்த்து கேட்பாங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு. அதுக்கு உடனே அபிராமி கேட்பாங்க, என்ன அப்படின்னு. கார்த்திக் வந்து முத முத பார்த்த பொண்ணு வந்து ரம்யா தான், இவ தான் உங்கள் வீட்டுக்கு வந்து மருமகளாக வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு மீனாட்சி அபிராமியும் ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு சின்ன பிரச்சனைனால மிஸ் ஆகிட்டுமா, அந்த நேரத்தில் வந்து ரம்யா வந்து யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கிற முடியல இல்லைம்மா, அதனால தான் கார்த்திக் வந்து அவள் வேணான்னு சொல்லிட்டா, ஆனால் இப்போ வந்து ரம்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாமா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட முகமே வந்து ரொம்பவே மாறிடும். இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.